தாலா பரகாத்துஹு. என் பெயர் நிஸ்மா. என் தந்தையின் பெயர் சையத் அலி. நான் நான் சூனியத்தை விழுங்கிய அதிசய பாம்பை பற்றி சொல்ல போகிறேன். எகிப்தை ஃபிரோன் அப்படிங்கிற மன்னன் வந்து ஆண்டு வந்தான். அந்த மன்னன் எல்லாத்தையும் ரொம்ப கொடுமைப்படுத்துவானாம். அப்போ மூசா நபி போய் பிரச்சாரம் செஞ்சாங்க. மூசா நபி சொல்கிறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லுதாங்க. அதுக்கு ஃபிரௌனை ஆதாரத்தை கேட்கான். ஆதாரத்தை கேட்கும்போது ஆதாரத்தை கேட்கும்போது மூசா நபி அவங்க கையில் இருக்கிற அந்த கைத்தடியை கீழே போடுறாங்க. அது பெரிய பாம்பாக மாறுது. இதை பார்த்த ஃபிரௌனு, மூசா நபி நல்ல சூனியக்காரன் தான், இதை மாதிரி எங்களாலேயும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மூசா நபிக்கும் சூனியக்காரங்களுக்கும் ஒரு போட்டி வைக்காங்க. போட்டி வச்சதில் சூனியக்காரங்க என்ன செய்தாங்க? அவங்க கையில் இருக்கிற கயிறையும் கைத்தடியும் கீழே போடுறாங்க. அது போலியான பாம்பாக மாறுது. இதை பார்த்த மூசா நபிக்கு பயம் வருது, லேசாக பயம் வருது. அல்லாஹ் தாலா மூசா நபிட்ட சொல்லுதான், உன்னோட கைத்தடியை கீழே போடு அப்படின்னு சொல்லுதான். இப்போ மூசா நபி அவங்க கையில் இருக்கிற அந்த கைத்தடியை கீழே போடுறாங்க. அது பெரிய பாம்பாக மாறி சூனியக்காரர்களுடைய அந்த பாம்பை முழுகிருச்சு. சூனியக்காரங்களுக்கு தான் சூனியத்தால் என்ன செய்யணும்னு தெரியும். சூனியத்தில் இல்லாதவனை இருப்பதாக காட்டலாம், கயிறையும் தடியும் போலியான பாம்பு மாதிரி மாற்றலாம். ஆனால் உண்மையான பாம்பு மாதிரி மாற்ற முடியாது. மூசா நபி சூனியக்காரங்கல்ல, அவங்க செஞ்சதும் சூனியம் இல்லை, அவங்க அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்பதை எல்லாரும் அறிஞ்சுக்கிட்டாங்க. எனவே பணத்துக்காகவும் பதவிக்காகவும் போட்டியிட அந்த அந்த சூனியக்காரங்க அந்த இடத்துல சஜிதாவில் விழுந்துட்டாங்க. சூனியத்தை விழுங்கிய அதிசய பாம்பு பற்றிய தகவல்கள் திருக்குரானில் சூரா அஹ்ராஃபில் நூற்றி ஆறாவது வசனத்திலேருந்து நூற்றி இருபத்தி ஆறாவது வசனம் வரை கூறுகிறான். சூரா யூனூஸில் எழுபத்தி ஆறாவது வசனத்திலேருந்து எண்பத்தி ரெண்டாவது வசனம் வரை கூறுகிறான். சூரா தாஹாவில் முப்பத்தி ஆறாவது வசனத்திலேருந்து எழுபத்தி ஆறாவது வசனம் வரை கூறுகிறான். சூரா ஹிஹ்ராஃபில் முப்பத்தி ஆறாவது வசனத்திலேருந்து ஐம்பத்தொன்னாவது வசனம் வரை கூறுகிறான். எனக்காகவும் என் பெற்றோர்களுக்காகவும் என் ஆசிரியர் உஸ்தாதுக்காகவும் ம மதரசா கல் வளர்ச்சிக்காகவும் என் கல்வி கல்விக்காகவும் துவா செய்யுங்க. பாலஸ்தீனுக்காகவும் துவா செய்யுங்க.
மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.